ஹலோ வெஸ், வணக்கம். கணவனை பிரிஞ்சு வாழும் ஒரு பெண்ணு என்ன பாவம் செய்யறா? அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணோட ஒரு உறுப்பு இரவுல பெருசாவது பகல்ல சுருங்கிடுது, அது என்னன்றதுதான் இது எப்படின்னு பார்க்க போறோம். ஒரு சமயம் அன்னை லட்சுமி தேவி பூமியை சுத்தி வரா. அப்படி வந்துட்டு இருக்கும் போது அதிர்ச்சியான சம்பவத்தை பாக்குறா. அதுதான் ஒரு பெண்ணு தனது கணவர் அல்லாத வேறொரு ஆணிடம் உறவு கொள்றா. அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டு எப்படி ஒரு பெண்ணு தன் கணவன் இல்லாம வேறொரு ஆணிடம் உறவு கொள்றா, இது எவ்வளவு அருவருப்பான வெக்கக்கேடான விஷயம். இது ஏன் பண்றாங்க? கணவருக்காக, கணவனுடைய நீண்ட ஆயுள் நீடிக்க பிரைத்தா விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அப்படி கடைபிடிக்கிற பெண்கள் எப்படி இந்த மாதிரியான ஒரு மோசமான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னு அன்னை தேவி நினைக்கிறா. இந்த நேரத்துல அன்னை லட்சுமி விஷ்ணு பகவானிடம் இதை பத்தி கேட்கலாம் அப்படின்ட்டு விஷ்ணு பகவானிடம் போறா. விஷ்ணு பகவான் அன்னை லட்சுமி தேவியை பார்த்த பிறகு, தேவி, இந்த ஏன் உன் முகத்துல ஒரே கலவரமா இருக்கு? ஏதோ ஒரு கலவரமான ஒரு செய்தியை கேட்கறதுக்காக நீ வந்திருக்கன்னு எனக்கு தெரியும், உன்னுடைய முகத்தை பார்க்கும்போது தெரியுது, அது என்னன்னு சொல்லு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்பதான் அன்னை லட்சுமி தேவி சொல்றான், சுவாமி, இன்னைக்கு பூமியை சுத்தி பார்க்க போனேன். அப்ப தன் கணவர் அல்லாத வேறொரு ஆணிடம் ஒரு பெண் உறவு கொள்றா. அது ஏன்? அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணோட இந்த உறுப்பு மட்டும் இரவுல பெரிதா இருக்கு, பகல்ல சிறிதாவுது, அது எந்த உறுப்பு அப்படின்னா விஷ்ணு பகவானிடம் லட்சுமி தேவி கேட்கிறா. இந்த இடத்துல விஷ்ணு பகவான் சொல்றாரு, தேவி, நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்க. இந்த கேள்விக்கான விடை ஒரு கதை மூலயமா சொல்றேன். பூமியில வாழும் மக்கள் அனைவருக்குமானது அப்படின்னு அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதாவது பழங்காலத்துல ஒரு ஊர்ல பண்டிதர் ஒருத்தர் வாழ்ந்துருக்காரு. அவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. அதே நேரம் அவர் நட்சத்திரங்களை துல்லியமா கணிக்கிறவரு. ஜாதகங்களை கணிச்சு நட்சத்திர பலனை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த அளவுக்கு துல்லியமா சொல்லக்கூடியவர். அப்படி அவருடைய வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கு. இப்ப அவருக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லாம இருக்கு. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இப்ப அந்த குழந்தையோட ஜாதகத்தை அவர் பாக்குறாரு. பார்த்துட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு. இந்த நேரத்துல பண்டிதருடைய மனைவி அவரிடம் வராங்க. பண்டிதரோட மனைவிட்ட அவர் எதுவுமே சொல்ல. இப்ப அவருடைய மகளுக்கு தேவயானின்னு பேர் வைக்கிறாரு. இப்ப தேவயானி ரொம்ப அழகாவும் அறிவாவும் இருக்கா. இப்ப அவ படிப்படியா வளர்ந்து திருமண வயதை எட்டுறா. இந்த நேரத்துல தான் பண்டிதரோட மனைவி தேவயானிக்கு திருமண வயசாயிடுச்சு, அவளுக்கு சீக்கிரம் திருமணம் செஞ்சு கொடுக்கணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு அவ சொல்றா. ஆனா பண்டிதர் காதுல விழாத மாதிரி போயிடுறாரு. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் பண்டிதர் மனைவி இதை நினைவுபடுத்துறா. ஆனாலும் அவர் கண்டுக்கவே இல்லை. இப்ப அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாருமே பண்டிதரையும் பண்டிதர் மனைவியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது திருமண வயதுள்ள ஒரு பெண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு ஏன் இப்படி இருக்காங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்டுல இந்த பெண்ணை வச்சு இவருடைய வாழ்க்கை கெடுக்கிறாங்க அப்படின்னு பல விதமா பல மாதிரி பேசுறாங்க. ஆனாலும் பண்டிதர் எதுவுமே கண்டுக்காத மாதிரி போயிடுறாரு. இப்போ ஒரு நாள் பண்டிதரோட மனைவி வீட்டுல இருக்காங்க. இப்ப அந்த ஊர்ல உள்ள பெண்கள் சில பேரு பண்டிதரோட மனைவிட்ட வந்து, உடைய மகள் வளர்ந்து பெரியவளாயிட்டா, திருமண வயதை எட்டிட்டா, இப்ப அவளுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டியதானே, ஏன் வீட்லயே வச்சிருக்கீங்க, ஏன் அவளுடைய வாழ்க்கை கெடுக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப பண்டிதரோட மனைவி, நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், ஆனா அவர் கேட்கவே இல்லை, இந்த முறை கண்டிப்பா சொல்லி இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு அவன் சொல்றா. இப்ப அவ பயங்கர கோபத்துல வீட்டுல இருக்கிறா. இப்ப பண்டிதரும் வீட்டுக்கு வராரு. இப்ப வந்துட்டு மனைவியோட முகத்தை பாக்குறாரு. மனைவி பயங்கர கோபத்துல இருக்கிறா. இப்பதான், ஓ அதிர்ஷ்டசாலியே, ஏன் இப்படி முகத்தை கோபமா வச்சிருக்கிற, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு பண்டிதரும் கேக்குறாரு. அவருடைய மனைவியோ, நான் உங்கள்கிட்ட எத்தனை முறை சொல்றது, இது போல மகளுக்கு கல்யாண வயசாயிடுச்சு, அவளுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னும் நான் கூறினேன். ஆனா நான் கேட்கவே இல்லை. ஊர்ல எல்லாருமே நம்ம திட்டுறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, அவளுடைய வாழ்க்கைய நீங்களே கெடுத்துறீங்க, அழிக்கிறீங்க, தேவயானிய உங்க கையாலேயே கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுறா. இப்ப பண்டிதர் பல முறை வந்து யோசிக்கிறாரு, எதனால பண்டிதர் தேவயானி கல்யாணம் முடிச்சு கொடுக்கல அப்படின்னா, தேவயானியோட ஜாதகத்துல தேவயானி கல்யாணம் ஆகி அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துலயே அவளுடைய கணவர் இறந்துருவாரு. இதனாலேயே தனது மகள் விதவையாகிறத அவரால் சகிச்சிக்க முடியல, அவரால் பார்க்க முடியாது. அதே சமயம் இப்படி ஒரு கோலத்தை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதை விட தனது மகள் தேவயானி கல்யாணம் பண்ணாமே இருக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனாலதான் கல்யாணத்தை தவிர்த்துட்டே வந்தாரு. ஆனா மனைவி இவ்வளவு கூறிய பிறகும் கண்டிப்பா இதுக்கு மேல நம்ம வந்து சும்மா இருக்க கூடாது அப்படின்ட்டு இப்ப அவரு ஒரு முடிவுக்கு வந்து தனது மனைவிட்ட கூறுறாரு, சரி நீ சொல்றபடியே நான் செய்யறேன், தேவயானிக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் பார்த்து திருமணம் செய்து கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப தேவயானிக்கு ஒரு நல்ல ஒரு வரன் பாக்குறாங்க. அவளுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப மனமும் முடிச்சு வைக்கிறாங்க. மனம் முடிச்சு தேவயானி அவளுடைய கணவர் வீட்டுக்கு போறாரு. இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு போறா, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. இப்ப மூணு வருஷம் முடியுது. ஆனா மூணாவது வருஷம் அவளுடைய கணவர், தேவயானியோட கணவர் இறந்துடுறாரு. இப்ப திரும்பவும் பண்டிதர் வீட்டுக்கு வர்றாங்க. ரொம்ப சோகமா வரா. இப்ப ஒரு விதவையா இருக்கா. இப்ப விதவையானாலும் திரும்பவும் ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க. திரும்பவும் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது கணவரோட போறா. இப்ப போயிட்டு வாழ்ந்துருக்கா. அடுத்த மூணு வருஷத்திலேயே தேவயானியுடைய ரெண்டாவது கணவரும் இறந்துடுறாரு. இப்ப தேவயானி வீட்டுக்கு வரா. பண்டிதர் ரொம்ப சோகமா இருக்காரு. இந்த நேரத்துல தான் சரி அப்படின்ட்டு திரும்பவும் மாப்பிள்ளை பாக்குறாங்க. இப்ப மூணாவது கல்யாணமும் ஏற்பாடு பண்றாரு. இப்ப ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இந்த நேரத்துல தான் மூணாவது கணவர் வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கா. அப்பதான் தேவயானி கூப்பிட்டு சொல்றாரு, தேவயானி நீ நல்லதோ கெட்டதோ, நீ மகிழ்ச்சியா வாழ்ந்தாலும் வாழனாலும் நீ உன்னுடைய கணவர் வீட்டுல தான் இருக்கணும். இதுக்கு மேல இங்க வர வேண்டாம், எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வாழ பழகிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சரி போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிடுறாரு. இப்ப தேவயானியும் வருத்தத்தோட போறா. ஆனாலும் பண்டிதரோட மனைவி, நீங்க ஏங்க தேவயானிய வீட்டுக்கு வரக்கூடாது சொன்னீங்க, அவ நம்ம வீட்டுக்கு வரலனா வேற எங்க போவா, இப்ப திரும்பவும் இது போல நடந்தனா அவளுடைய வாழ்க்கையில என்ன பண்ணுவா அப்படின்னா ரொம்ப வருத்தமா கேட்கிறா. இந்த இடத்துல தான் பண்டிதர் சொல்றாரு, நான் உன்னிடம் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். தேவயானை பிறந்த பிறகு உடனே அவ ஜாதகத்தை பார்த்தேன். அதுல அவளுக்கு அவளுடைய நட்சத்திரம் மோசமான இடத்துல அமர்ந்திருக்கு. அவ எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அவளுடைய கணவர் மூணு வருஷத்திலேயே இறந்துருவாங்க. அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். அதாவது நம்ம எவ்வளவு நாளைக்கு நம்ம சாப்பாடு அவளுக்கு கொடுக்க முடியும், அவ எப்படி இருந்தாலும் போற இடத்துல அவளோட கணவரே இறந்தாலும் அவ வாழ பழகிக்கொள்ளட்டும், அதனாலதான் அப்படி சொன்னேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப பண்டிதரோட மனைவி ரொம்ப வருத்தப்படுறா. நம்முடைய கணவரை ரொம்ப திட்டிட்டோமே, வெட்கமா இல்லையா, மானம் இல்லையா அப்படின்னு ரொம்ப திட்டிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறா. ஆனாலும் இப்பதான் தன்னுடைய கணவர் நினைச்சு அழுவுறா. இப்ப தேவயானியும் மூணாவது கல்யாணம் பண்ணிட்டு அவ வீட்டுக்கு போறா. சந்தோஷம் வாழ்க்கை ஓடுது. இப்ப ரெண்டு வருஷத்திலே ரெண்டு மகன்கள் பிறக்கிறாங்க. ஒரு மகனுக்கு வேத்துன்னு பேரு, இன்னொரு மகன் யாஷ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்ப மூன்றாவது வருடத்திலேயே அவருடைய கணவர் இறந்துடுறாரு. இப்ப எப்படியோ கஷ்டப்பட்டு அங்கேயே ஒரு தொழில் தொடங்குறா. அதனால மாமனார் மாமியாரை பார்த்துக்கிட்டு அங்கேயே வாழ தொடங்குறா. மகன்கள் ரெண்டு பேரும் வளர்ந்து பெரியவங்களா வராங்க. இப்ப முதல் மகன் வேத்து ஒரு பெரிய ஒரு அங்காடியை திறக்கிறான். அதாவது வெளியிலேருந்து தானியங்களை வாங்கி விவசாயிகள்ட்ட தானியங்களை வாங்கி மொத்தமா விற்பனை பண்றதுதான் அவனுடைய வேலை. இப்ப தம்பி வெளியூர்ல படிச்சிட்டு இருக்கான். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறாங்க. இப்பதான் தேவையா நினைக்கிறா தனது பெரிய மகனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு. அதே போல அவனுக்கு நல்ல ஒரு பெண்ணா பக்கத்து கிராமத்துல பாக்குறாங்க. இப்ப அந்த கிராமத்துல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரா. இப்ப அவளுடைய மருமகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. வீட்டை நல்லா கவனிச்சுக்கிறா. வீட்டுல உள்ள அனைத்து வேலைகளையும் செய்யறா. மகன் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. வாழ்க்கை இப்படியே நல்லா ஓடிட்டு இருக்கு. இப்ப மூணு மாசம் கிடக்குது. இதுக்கு மேல வீட்டுல இருந்தா வீட்டை கவனிச்சுக்க முடியாது. தம்பி வேற வெளியில படிக்கிறான். வீட்டு செலவுக்கு பணம் வேணும். வேத்து நீ போயிட்டு உன்னுடைய கடையை திறந்து வேலையை பாரு அப்படின்னும் அவருடைய அம்மா சொல்றா. வேத்தும் தனது பழையபடி கடையை திறக்கிறான். கடை இங்கிருந்து அவனுடைய கிராமத்துல இருந்து நகரத்துல இருக்கு. அதனால அங்கிருந்து அவன் வெளியூர் போனானா குறைஞ்சபட்சம் வரத்துக்கு ஆறு மாசம் ஆயிடும். ஒரு முறை வெளில போனானா ஆறு மாசம் கழிச்சு தான் வீட்டுக்கு வருவான். இப்ப அவளை விட்டு மூணு மாசத்துலயே அவளை விட்டு கடைக்கு போறான். அவளும் மாமியார் கூட தனிமையா இருக்கிறா. இப்ப யாஷும் வெளியூர்ல போய் படிச்சுட்டு இருக்கான். இப்ப இப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. நல்லா தான் போயிட்டு இருக்கு. தேவயான மருமகள் பேரு மாயா. மாயாவும் தேவயானியும் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. இப்ப திடீர்னு வெளில யாரோ சத்தம் போடுறாங்க. இப்ப வெளில வந்து பாக்குறாங்க. அப்ப ஷாமன் ஒரு இளைஞன் அங்க வந்திருக்கான். இப்பதான் மாயாவோட சொல்றான், உன்னுடைய அப்பாவுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லை, அதனால உடனே உன்னை அழைச்சிட்டு வர சொன்னாரு அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப மாயா உடனே கிளம்பி மாயா தனது அத்தை தேவயானிட்ட சொல்லிட்டு உடனே கிளம்பி இங்கிருந்து போறா. தனது அப்பாவை பார்க்க போறா. இப்ப அப்பாவை பார்க்கறா. அப்பாவோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப தினந்தோறும் அப்பாவை கவனிச்சுக்கிறா. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அப்பாவுக்கு உடல்நிலை தேருது. ஷாம் தான் மாயாவை தேவயானி வீட்டுக்கு விடுறது, அழைச்சிட்டு வர்றது. ஏன்னா மாயா வீட்டுல ஆண் பிள்ளைகள் இல்லாதால மாயாவோட அப்பா ஏதாவது உதவிதான் ஷாமை தான் கூப்பிடுவாரு. ஆனா ஷாமு ரொம்ப மோசமானவன். அதாவது சூதாட்டம் விளையாடுறது, விபச்சார விடுதிக்கு போயிட்டு பெண்கள் தான் இருக்கிறது அப்படின்னு அவனிடம் மோசமான பழக்கங்கள்லாம் இருந்துருக்கு. இது எல்லாமே மாயாவுக்கும் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா ஷாம் மேல அவ காதல் கொள்றா. இப்போ ஒரு நாள் அப்பாவை பார்த்துட்டு திரும்ப போறாங்க. ஆனா திரும்ப போகும்போது மாயா ஷாமிடம் சொல்றா, ஷாம் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ அதை தப்பா எடுத்துக்க கூடாது அப்படின்னு அவன் சொல்றா. ஷாம் சொல்றான், நீ என்ன சொன்னாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தெளிவாக பேசலாம், வெளிப்படையாக பேசலாம் அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப மாயா சொல்றா, ஷாம் நான் உன்னை காதலிக்கிறேன், இதை ஏத்துப்பாயா அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப ஷாமுக்கோ ரொம்ப சந்தோஷம். அதாவது இப்படி ஒரு வாய்ப்பை அவன் எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கான். அதனால தான் அவன் தொடர்ந்து அழைச்சிட்டு வர்றது, கொண்டு விடுறது அப்படின்னு அவன் செஞ்சிட்டு இருக்கான். இந்த நேரத்துல அவனும் சரி மாயா, நானும் உன்னை விரும்புறேன், நீ என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுவேன் அப்படின்னும் அவன் சொல்றான். ஏன்னா அவன் இப்படி நினைக்கிறான், நம்ம மாயா கூட இருந்தா விபச்சார விடுதிக்கு போற செலவு மிச்சம், நமக்கு இதை விட பாக்கியம் வேற யாரும் இல்லை, நமக்கு யாரும் பொண்ணும் தரல அப்படின்னு அவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கான். இப்ப அவங்க இருவருக்கும் காமம் தலைக்கிறது, இருவரும் உறவு கொள்றாங்க. தினந்தோறும் இப்படியே நாட்கள் ஓடுது. இப்ப மாயாவோட அப்பா உடல்ல தேறிச்சு. அப்படி தேறினாலும் அவ அப்பாவை பார்க்க வர மாதிரியே தினந்தோறும் வந்துட்டு இருக்கா. தினந்தோறும் வந்து ஷாம சந்திச்சிட்டு இருக்கா. இப்போ சில நாள் கழிச்சு அவருடைய அப்பாவே நேரா மாயா வீட்டுக்கு வரதும் மாயாவோட மாமியார் தேவயானிக்கு ஒரு நல்லா இருக்கிறன்றது தெரிஞ்சிருது. அப்ப அவ வரும்போது ஷாமிட்ட சொல்றா, ஷாம் நீ இதுக்கு மேல இங்க வர வேணாம், நான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு கடிதம் போடுறேன், உடனே வந்து என்னை பாரு அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப மாயா அவருடைய கணவர் வீட்டுல மூணு நாள் தங்கியிருக்கிறா. அதுக்கு மேல அவளால கட்டுப்படுத்த முடியல. அதாவது அவளுடைய நினைவு முழுவதும் ஷாம் மேலே இருக்கு. ஷாமோட பழகினது, ஷாமோட போனது அப்படின்னு எல்லா நேரமும் அவனே நினைச்சிட்டு இருக்கா. இப்ப அவளை கட்டுப்படுத்த முடியாம இப்ப கடிதம் எழுதி அனுப்புறா. ஷாம் நான் உன்னை உடனே பார்க்கணும், என்னால இதுக்கு மேல உன்னை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னும் அவ கடிதம் எழுதுறா. அதாவது மறுநாள் நீ வா, நானும் வரேன், இடையில சந்திப்போம் அப்படின்னும் அதுல எழுதியிருக்கா. மாயாவோட ஊருக்கு ஷாம் வரான். இப்ப மாயாவும் வெளில வரா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. இதுவரை மாயாவோட அப்பா ஊர்ல பழகிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க, யாருக்கும் தெரியல. இப்ப மாயாவோட மாமியார் வீட்டுல, அதாவது தேவயானி வீட்டுல அங்க தினந்தோறும் அதே போல தனிமையா சந்திச்சுக்கிறாங்க. இப்ப ஷாம் வர்றது அந்த ஊர் முழுவதும் பேச்சா இருக்கு. இப்ப மாயாவோட மாமியார் தேவயானி காதுல இந்த விஷயம் விழுது. உடனடியா தேவயானி மாயாவை கூப்பிட்டு, நீ இதுக்கு மேல யாரையும் சந்திக்க வெளில போக கூடாது, வேத்து வர வரலையும் யாரையும் சந்திக்க போக கூடாது அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப மாயாவுக்கு பயங்கர கோபம் இருந்தாலும் அவ கட்டுப்படுத்திக்கிறா. இப்ப வேத்தம் ரொம்ப நாளைக்கு பிறகு ஊருக்கு வரான். அவன் வந்துட்டு மனைவி கூட தங்குறான். மனைவியோட நடத்தைகள்ல அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒரு பேச்சு, நட, உடை எல்லாமே மாறி இருக்கு. நம்ம ரொம்ப நாள் அங்கேயே வேலை பார்த்தால மனைவி கோபமா இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவனும் அமைதியா இருக்கிறான். இப்ப அஞ்சு நாள் ஆகுது. அஞ்சு நாள் பிறகு மாயாவால கட்டுப்படுத்த முடியல. இப்ப திரும்பவும் யாஷை வர சொல்லி அவளை சந்திக்கிறா. இந்த நேரத்துல மாயாவோட கணவர் வேத்து இதை பார்த்துடுறாரு. இதை பார்த்து பயங்கரமா கோபமா வர்றாரு. கோவப்பட்டு யார் அவன், உன்னை எதுக்கு சந்திக்க இங்க வரான் அப்படின்னும் அவன் கேட்கறான். இப்ப மாயா சொல்றா, அவன் என்னோட நண்பன், அவன் சந்திக்க வருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னும் அவன் சொல்றா. ஆனா இதுக்கு மேல அவன் சந்திக்க வந்தா உன்னுடைய அப்பாவிட்ட சொல்லுவேன், பிரச்சனைப்படுத்துவான் அப்படின்னும் வேத்து சொல்றான். இப்ப மாயாவுக்கு கடும் கோபம், அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவ அமைதியா இருக்கிறா. இப்ப ரெண்டு மூணு நாள் ஆகுது. அவருடைய கணவர் வேத்து மேல ரொம்ப கோபமா வரா. நீ உயிரோட இருந்ததானே நீ இந்த அளவுக்கு கட்டுப்படுவ, எங்களுக்கு இடையில நீ ஒரு ஆளு தான், உன்னை கொன்னுட்டா நான் நிம்மதியா வாழலாம் அப்படின்னு அவனுடைய சாப்பாட்டுல விஷம் வைக்கிறா. இப்ப வேத்தும் அந்த உணவு சாப்பிட்றான். ஆனாலும் கொஞ்ச நேரத்திலேயே இறந்துடுறான். மாயா கலங்கி போய் அழுகுறா. இப்ப தேவயானையும் வருத்தப்பட்டு அவன் அடக்கம் பண்றாங்க. இப்ப அவன் இறந்த பிறகு இவ சுதந்திர பறவையா வரா. இப்ப யாஷு அடிக்கடி மாயாவோட ஊருக்கு வர ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் தனிமையில சந்திக்கிறாங்க. இவருடைய நடத்தை மொத்தமா மாறி இருக்கு. இப்பதான் தேவயானைக்கு சந்தேகம் வருது. யாஷை சந்திக்க கூடாதுன்னு சொன்ன, திரும்பவும் சந்திக்கிற, நீ தான் என்னுடைய மகனை கொன்று போல இருக்கு, அதனாலதான் இந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிற அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப மாயா, ஆமா நான் தான் கொன்னேன், என்னுடைய காதலுக்கு இடையில உன்னுடைய மகன் இருந்தாரு, அதனாலதான் அவனுடைய விஷம் வச்சு கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. என்னுடைய காதலுக்கு இடையில நீங்க இருந்தீங்க, அதனால உங்களுடைய சாப்பாட்டுலயும் நான் விஷம் வச்சிருக்கேன் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப அந்த சாப்பாடை தேவயானி சாப்பிட்டுருக்கா. அதிர்ச்சி ஆவரா, மயங்கியே விழுறா. இப்ப தேவயானியா இருந்துடுறா. இப்ப அவ முழு சுதந்திரமா தெரிகிறா. இந்த இடத்துல தான் தேவயானியோட ரெண்டாவது மகன் யாஷ் அங்க வரான். யாஷ் வந்து பார்த்துட்டு ரொம்ப கதறான். தன்னுடைய அண்ணனை இறந்துட்டா, தன்னுடைய அம்மாவை இறந்துட்டாள் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறான். இந்த இடத்துல தான் என்னுடைய அண்ணனும் என்னுடைய அம்மாவும் இறக்கிறதுக்கு நீ தான் காரணம், எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, நீ தான் காரணமா இருப்ப அப்படின்ட்டு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னும் அவன் சொல்றான். இதை கேட்டு மாயாவும் ஆமா நான் தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்னேன், யாஷ்ன்ற இளைஞனை நான் ரொம்ப விரும்புறேன், எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில இடைஞ்சலா இருந்தாங்க, அதனாலதான் ரெண்டு பேர்த்தையும் கொன்னேன் அப்படின்னும் அவன் சொல்றான். இதை கேட்டு யாஷும் கோபமா வரான். கோவப்பட்டு சரி நீ யாஷ் கூடயே போயிடு, உனக்கு சரியான ஆள் அவன் தான், அவன் கூடயே வாழு அப்படின்னும் அவன் சொல்றான். இப்ப மாயாவும் நேரா கிளம்பி ஷாம் வீட்டுக்கு போறான். ஷாமும் ஆடு மேய்ப்பவன். அது மட்டும் இல்லாம விபச்சாரிகள் கூட அவனுக்கு பழக்கம் இருக்கு. இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அங்க போறா. ஆனா அவன் ரொம்ப ஏழ்மையில இருக்கான். அவன் ரொம்ப சூதாட்டத்துல இருந்து அதிகமா இருக்கிறான். இப்ப அவன் கூட ரெண்டு மூணு மாசம் வாழ்றா. அவங்க கூட ஆடு மேய்க்க போறா. ஏழ்மையின் உச்சத்துல இருக்கிறா. இப்பதான் அவன் நினைக்கிறா, நல்ல ராணி போல நான் வாழ்ந்துருந்தேன், ஆனாலும் என் வாழ்க்கைய நானே என்ன அழிச்சுக்கிட்டேனே அப்படின்னு அவ கதறா. ஆனாலும் எதுவுமே செய்யறதுக்கு இல்ல. ஏன்னா அவருடைய கணவர் ஷாமு ஆடெல்லாம் வித்து குடிச்சிருவான். அதே போல சூதாட்டம் விளையாண்டு அனைத்துமே அழிப்பான். இப்ப அவ ஒரு குடிசையில வாழ்ந்துருக்கா. அவளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. நான் செஞ்சதுக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னும் அவன் நினைக்கிறா. இப்ப அதே நேரத்துல இப்பதான் விஷ்ணு பகவான் லட்சுமிகிட்ட சொல்றாரு, தேவி உன்னுடைய முதல் கேள்விக்கு பதில் இதுதான். எந்த ஒரு பெண் தனது கணவன் அல்லாத வேறு ஆணிடம் உறவு கொள்றானோ அவளுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிரும், அவளுடைய வாழ்க்கை நிலையில்லாம இருக்கும். கணவனுக்கு தெரியாம கணவன் இல்லாம அவளுடைய தந்தை வீட்டுல தங்க அனுமதிக்க கூடாது. அப்படி அவ தங்கினா கூடவே நம்மளும் போகணும். எவ்வளவு ஒழுக்கமானவங்களா இருந்தாலும் அவங்கள சுத்தி சில கழுகுகள்லாம் சுத்தி தெரியும். அந்த கழுகு பார்வையிலிருந்து தப்பிக்கணும்னா அவங்கள தனியாக விடக்கூடாது. அதே போல இரண்டாவது கேள்வி, எந்த ஒரு பெண்ணோட உறுப்பு பகல்ல சிறிதாகவும் இரவுல பெரிதாகவும் மாறும் அப்படின்னா கண்கள் தான். அதாவது கண்களுடைய அந்த கருவிழி, கருவிழி இரவுல கண்ணை மூடுனா பெரிதா மாறும். அதே நேரத்துல பகல் நேரத்துல அவளுடைய கருவிழி <clears throat> சூரிய ஒளிப்பட்டு சுருங்கும். இதுதான் ரெண்டாவது கேள்விக்கு பதில் அப்படின்னு சொல்லி அவருடைய கதையை முடிக்கிறார். ஓகே நம்மள இந்த வீடியோ பிரச்சனைங்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.